வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பாப்கார்னுக்கு 18 விழுக்காடு வரி போட்டிருக்கிறாங்க. அதாவது வரிங்கிற அமைப்பை பற்றி நம்ம ஒரு லைட்டா தெரிஞ்சுக்குவோம். பெரிய பொருளாதார வகுப்பெல்லாம் இல்லை, எல்லா சாமானியர்களும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு படிப்பறிவு கூட தேவை. எதுக்கு வரி? அரசு நடத்துவதற்கு, கரெக்டா? ஒரு கவர்மெண்ட் நடத்துவதற்கு வரி. அப்ப வரிங்கிறது யாரிடமிருந்து வாங்கணும்? பணக்காரர்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட்டுகள். இந்த அரசு யாருக்கு அதிகம் தருகிறதோ, யாருக்கு நிலம் தருகிறதோ, யாருக்கு நீர் தருகிறதோ, யாருக்கு எந்த மாநிலத்திலும் போய் தொழில் தொடங்கலான்னு தருகிறதோ, அவர்கள் உபரி ஈட்டும் போது அவர்களிடமிருந்து வரி வாங்குவது அதிகமா இருக்கணும். அப்புறம் மறைமுக வரி, நேரடி வரின்னு இருக்கு. அந்த மறைமுக வரி அப்படிங்கிறது குறைவா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, மறைமுக வரிங்கிறது நடுத்தர வர்க்கம், நடுத்தர வர்க்கத்துக்கும் கீழே இருக்க மக்களும் வரி கட்டுறது. அதாவது வரி கட்டுவதற்கு என்று ஒரு வரம்பு இருக்கு இல்லையா? இவ்வளவு சம்பாதிக்கிறான் இவன் வரி கட்டலாம் அப்படின்னு. அதற்கும் குறைவா சம்பாதிக்கிற நபர்கள்ட்ட வரி வாங்குவதுங்கிறது முறை கிடையாது, அழகு கிடையாது, மக்களை வாட்டி வதைக்கின்ற விதம். இதெல்லாம் திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு மன்னன் வரி எப்படி வசூலிக்கணும், ஒரு அரசு எப்படி நடத்தணும், எப்படி மக்கள் நல்லா இருப்பாங்க, அந்த வரி வசூலிப்பதற்கு தகுந்த அந்த மன்னனுடைய ஆட்சி எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கணும் அப்பயே எழுதி வச்சிட்டார். ஆனா இங்க வரிங்கிறது எப்படி ரிவர்ஸ்ல இருக்கு. இல்லாதவன்ட்டையும் கஷ்டப்படுறவன்ட்டையும் ஒரு பழி வாங்கும் விதமாக வரிங்கிறதே பழி வாங்குற மாதிரி இருக்கு. நேரடி வரி வாங்குறாங்களே இன்கம் டாக்ஸ்ல, அந்த மாதிரி அதிகமா சம்பாதிக்கக்கூடிய நிறுவனங்கள் முதலாளிகளுக்கு வரிங்கிறது குறைக்கிறீங்க, வரி சலுகை செய்றீங்க. கேட்டா அவங்க அரசு செய்யக்கூடிய வேலையை செய்யறாங்க, இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு தர்றாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு அவர்களுக்கு அவங்க ஒரு கவர்மெண்டே நடத்துறாங்க, எம்என்சி கவர்மெண்ட் நடத்துறாங்க, கார்பரேட் கவர்மெண்ட்டுடைய வேலையை செய்யறாங்க, அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கான வரியை நீங்க குறைச்சிக்கிட்டே போறீங்க. அவர்கள்லாம் வங்கிகள்ல வாங்கினா கொடுக்க முடியலன்னா வாரா கடனா தள்ளி விடுறீங்க. அதற்கான காரணங்கள் இருக்கு, அவங்களால இனிமே கொடுக்க முடியலன்னு முடிச்சுட்டு பேங்க் அக்கௌண்ட்டை டக்குன்னு க்ளோஸ் பண்றீங்க. இப்படியாக இந்த நாட்டுடைய பொருளாதாரம்ங்கிறது யாருக்கு மறைமுகமா போயிட்டு இருக்குன்னு தயவு செய்து பாருங்க. இந்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு 10-15 பணக்கார குடும்பங்களுக்கு மட்டும்தான் இவர்கள் எல்லாம் அவர்கள் மேலும் மேலும் பணம் சம்பாதிப்பதற்கும் பொருளீட்டுவதற்கும் வாய்ப்பாகத்தான் இந்த வரி விதிக்கும் முறைகள் இருக்கிறது. மத்திய அரசு வரி விதிக்கின்ற முறை, மாநில அரசு வரி விதிக்கின்ற முறை, உள்ளாட்சி அமைப்புகள் வரி விதிக்கும் முறைன்னு 3 இருக்கு. இதுல அந்த மத்திய அரசு வரி விதிக்கும் அதிகாரம் தான் அதிகமா இருக்கு. அவர்களுக்கு தான் எல்லாம் போகுது. இந்த எப்ப இந்த ஜிஎஸ்டி, செஸ், ஒரே நாடு ஒரே வரி, வேட், இவங்க என்ன பேர்ல கொண்டு வந்தாலும் மாநிலங்களுக்குள்ள அதிகாரத்திற்குள் வரி விதிக்கும் முறை என்பது குறைந்து கொண்டே வருகிறது. இதைத்தான் பெரியார் சொன்னார். இந்த டெல்லி என்ன பண்ணும்னா இந்த ஒரே நாடு ஒரே கான்செப்ட்னு எல்லாம் கொண்டு வந்துட்டு வரி வசூலிக்கிற உரிமையை முழுவதும் அவங்க எடுத்துக்குவாங்க, நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நாங்க அதே மாதிரிதான் இப்ப நமக்கு வந்து மாநிலத்துக்கு வரி விதி, மாநிலத்துக்குன்னு ஒரு தொகை வேணும்ல, வருமானம் வேணும்ல, வரி விதிக்கணும்ல, அந்த அதிகாரம் எதுவுமே இப்ப மாநில அரசுக்கு கிடையாது. எல்லாமே குறைஞ்சிருச்சு. மாநில அரசு வரி விதிக்கிற உரிமையை விட மாநிலத்துக்குள் நம்ம தமிழர்கள் தமிழ்நாட்டில் யாருக்கு வரி அதிகம் கொடுக்குறோம்னா சென்ட்ரலுக்கு தான் நம்ம வரி கொடுக்குறோம். அப்படியான சிஸ்டத்தை இவங்க வரி வச்சுட்டாங்க. நீ பன்னு சாப்பிட்டாலும் நீ வரி கட்டணும், பன்னுல கிரீம் வச்சு சாப்பிட்டாலும் கட்டணும், தேட்டருக்கு போய் பாப்கார்ன் சாப்பிட்டாலும் கட்டணும். வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒவ்வொரு வீட்லயும் பெண்கள் நாப்கின் பயன்படுத்துவதற்கு 18% வரி. அதை கேட்டா ஏதோ ப்ரொபைல் கிரீம்ங்கிற ஒரு வேதிப்பொருள், துணி, கிளாத் எல்லாம் இருக்கு, அதுக்கு நாங்க வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யறோம், சோ அதுக்கு தான் 18% வரி அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, தேவைப்பட்டா வாங்கு, இல்லைன்னா போ, அதுதான் அதனுடைய பதில். பண்ணு போ, விருப்பம் கிரீம் பண்ணு வேணுமா, டாக்ஸ் கட்டு. அப்ப இதுதான் பிரச்சனையாச்சு அன்னபூர்ணா ஓனர் சொன்னது. இப்படி நம்ம இனிமே என்ன சாப்பிட்டாலும், ட்ரெஸ் போட்டாலும், சாப்பாடு சாப்பிட்டாலும், தேட்டருக்கு போனாலும், நடந்தாலும், உட்கார்ந்தாலும் ஏதோ ஒரு வகையில டெல்லிக்கு நீங்க வரியை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இன்னொரு புறம் இந்த வரியெல்லாம் பாருங்க, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா இந்த வரி வசூலிக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். கொஞ்சம் எக்கனாமிஸ்ட் இதை கூட இன்னும் நீங்க விலைக்கு கூட புரிஞ்சுக்கலாம், இருந்தா கமெண்ட்ல போடுங்க. மக்கள் எதை நுகர்கிறார்களோ, இப்ப சமீப காலமா எது குழந்தைங்க, நடுத்தர வர்க்க குழந்தைங்க, இல்லாத எல்லாருமே நுகரக்கூடிய பொருள்னு ஒண்ணு பழகி அதுக்கு அடிக்ட் ஆயிருப்பாங்க. அடிக்கடி வாங்கி வாங்கி சாப்பிட்டு ஈஸியா கிடைக்கிறதா இருக்கும். அந்த மாதிரி நுகர்கிற பொருட்களுக்கு இவங்க வரி அதிகரிக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 10-15 ஆண்டுகளா வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு இல்லை வாங்கி பயன்படுத்தி பழகிருப்பான். இனி அவனால உடனே விட முடியாது. அதுக்கு இனிமே 18%. திடீர்னு பாப்கார்ன் சாப்பிட்ற பழக்கத்தை கைவிடுங்கன்னு குழந்தைகளை சொல்ல முடியாது இல்லையா? அதனால நீ வரி கட்டி வாங்கி தான் ஆகணும். ஸோ அதிகமா நுகரக்கூடிய பொருட்களுக்கு இவங்க வரி விதிக்கிறாங்க. ரெண்டாவது தான் ரொம்ப கொடுமை, அத்தியாவசிய பொருட்கள், அடிப்படை பொருட்கள், நேப்கின் பயன்படுத்தாம இருக்க முடியாது. அப்படியா, வா வரி கட்டி நாப்கின் வாங்கு. குழந்தைங்களால இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடாம இருக்க முடியாது, வா வரி கட்டு. அப்ப நம்மளை பழக்கப்படுத்துவது ஒரு புறம், நம்ம வாங்கியே ஆக வேண்டிய பொருட்கள் பல புறம். இந்த இரண்டு பொருட்களுக்கும் வரி அதிகம் போடுறாங்க. ஆனால் பெரும் தனவந்தர்கள், பணக்காரர்கள் அவர்களுடைய டிரான்சாக்சன் மெத்தட்ல வரி என்பது அதிகரிப்பதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா டைரக்ட் டாக்ஸ், நேர்முக வரி என்பது அதிகரிப்பது குறைவு. மறைமுக வரி எங்க இல்லாதவன் கூட, அரை வைத்து கஞ்சிக்காக போராடுகிறவன் கூட பிரஷ் பண்ணணும் இல்லைங்க. பிரஷ் பேஸ்டுக்கு வந்து டாக்ஸ் கட்டி தான் ஆகணும். அது வந்து மறைமுக வரி. நீ அந்த பொருள்லயே அந்த வரி கட்டிடுற. செப்பல் போட்டு தான் ஆகணும். பணக்கார வீட்டு பையனும் ஏழை வீட்டு பையனும் செப்பல் போட்டு தான் ஆகணும். அப்ப செப்பலுக்கு வரி இருக்கு.
பேஸ்ட், சோப்பு, இது மூலமா மறைமுக வரி நம்ம கட்டிக்கிட்டே இருக்கோம். ஒரு நல்ல அரசு மறைமுக வரி அதிகம் போடக்கூடாது, நேர்முக வரி. அவன் 60,000 70,000 சம்பாதிக்கிறானா, 2 லட்சம் 3 லட்சம் கணக்காட்டுறானா, அவனுக்கு வரி அதிகம் போடணும். அவன் பணம் நிறைய சம்பாதிக்கிறான். நீங்க போடுறதெல்லாம் மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸும் தவிர்க்கவே முடியாம பிரஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு, பன்னு, பாப்கார்ன்னு அவன் வாங்குறான் பாருங்க. அந்த மாதிரி பொருட்களுக்கான வரியத்தான் ரொம்ப அது. இப்ப இதெல்லாம் நேரடி வரியிலே வந்துருது. இது போக மறைமுக வரியும் ஏழைகளையும் நடுத்தர வர்க்க மக்களையும் பாதிக்குது. சோ இந்த வரி விதிக்கும் முறையை நீங்க இப்படி புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு புறம் இந்த ஜீவா டுடே எப்பவும் பேசுகிற மாநில சுயாட்சி அடிப்படையில் பேசுறேன். மாநிலங்களுக்கு வரி விதிக்கும் உரிமையை ஃபுல்லா பறிச்சுக்கிட்டீங்க. இன்னொரு புறம் இவர்கள் சென்ட்ரலைஸ்டு ஜிஎஸ்டி இந்த வரி விதிக்கும் முறையில ஒரு விஷயம் பண்றாங்க. அதிகமா நுகரக்கூடிய பொருட்களுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த நுகருகின்ற சக்தி அதிகம் இருக்கிற மாநிலம் வளர்ந்த மாநிலங்கள் தான். தமிழ்நாடு, மும்பை, கர்நாடகா, ஆந்திரா, இதெல்லாம் நுகரும் மக்கள் அதிகமா. ஏன்னா இவன் அதிகம் சம்பாதிக்கிறான், அதிகம் படிக்கிறான், புது புது டெக்னாலஜி நாலேஜ் உள்ளவங்க பசங்க, தமிழ்நாட்டு பசங்க நிறைய நாலேஜா இருப்பான். அதிகமா இந்த மாதிரியான இடங்களை பயன்படுத்துவான், ஷாப்பிங் மால் இதெல்லாம். ஹிந்தி பேசக்கூடிய பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்றவங்களாம் அங்க நடுத்தர வர்க்கமே குறைவு, மிடில் கிளாஸே குறைவு. இருந்தா ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் சர்மா, பாண்டே, முகர்ஜின்னு பெரிய கோடீஸ்வரர்களா தனவந்தர்களா தீர்மானிக்கிற இடத்துல இருந்துட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா செட்டு போட்டு வாழ்வான். அவனுக்கு வந்து சப்பாத்தி எப்படி இப்படி சுடு, அடுப்பு கூட இருக்காது, நெருப்புல சாப்பிட்டு. இந்த மாதிரி மக்கள் தமிழ்நாட்டுல கிடையாது. தமிழ்நாட்டுல ஏழை கூட ஓட்டு வீட்டுல இருப்பான். இங்க ஏழைங்கிற கான்செப்டே ரொம்ப குறைவு தமிழ்நாட்டுல. அப்ப நுகர்கிற கல்ச்சர் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு, கர்நாடகால இருக்கு. இது எல்லாமே இந்தி பேசாத மாநிலங்கள், புரியுதுங்களா? அப்ப இந்த வரி விதிக்கும் முறையில் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்கள், நடுத்தர வர்க்கம் பாதிக்கப்படுகிறது, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, இந்தி பேசாத மாநிலங்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப இது எவ்வளவு மோசமான சிஸ்டம்ங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. இன்னொரு உதாரணம் உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். இந்த வரி விதிக்கும் முறைங்கிறது எவ்வளவு மோசமா இருக்குங்கிறது. அதாவது சம்பாதிக்கிறதுல பாதிக்கு மேல கட்டுங்கிற மாதிரி வச்சு அவனை தப்பு செய்ய வச்சு தொழிலதிபர்கள் எல்லாரையும் தப்பான நிலைக்கு தள்ளுறதே இந்த வரி விதிக்கும் முறைதான். இது குறித்து எம்ஜிஆர் ஒரு முறை லெட்டர் எழுதினார். அது ஒரு பெரிய அரசியல், அதை நான் தனியா பேசுவோம் நம்ம. அருணான்னு சூப்பர் சிங்கர்ல பாடுறாங்கல்ல, அவங்களுக்கு 60 லட்சமோ 55 லட்சத்துக்கோ ஏதோ ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. அதை இப்போ வரையும் அவங்களால வாங்க முடியல. என்னன்னு கேட்டீங்கன்னா 15 லட்ச ரூபா வரி கட்டினாதான் அந்த வீடையே அவங்க வாங்க முடியுமா? என்ன கொடுமைங்க இது, என்ன கொடுமை. அந்த அருணாங்கிற குழந்தைய ஏற்கனவே ஜாதி என்ன ஜாதின்னு கேட்டு அந்த பிள்ளை மனம் உடைஞ்சிருக்கு. எல்லா இடத்துலையும் நல்லா பாடினோடனே நல்லா பாரியம்மா நீங்க என்ன அழுக, ஏன்னா பாட்டு பாடுறதுக்குன்னு ஒரு ஜாதி இருக்கு, அவங்களுக்கு தான் குரல் வளம் இருக்கும். மற்ற சாதாரண வன்னியரோ உடையாரோ ஆசாரியோ தேவரோ அகமுடியரோ அருந்ததியரோ நல்லா பாட மாட்டாங்க. அவங்களுக்கு பாடுகிற குரல் கிடையாதுங்கிற அந்த சாதிய பொது புத்தி இருக்கு பாத்தீங்களா? நல்லா இவ்வளவு நன்னா பாடுறேன்னா நீ யாரா இருப்ப அப்படின்னு கேட்கின்ற மனநிலை இருக்குங்கிற அந்த ஒதுக்கல அந்த பொண்ணு ஏற்கனவே அந்த அருணாங்கிறவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
அப்புறம் கருப்பா மாநிறமா இருக்கிறவங்க ஒரு டிவியில வந்து ஸ்டேஜ்ல இன்னைக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்துருது. தவிர்க்க முடியாம இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் கிராமப்புறத்தை சேர்ந்தவர்களும் கருப்பா இருக்கிறவங்களும் இன்னைக்கு சாதிக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. ஒரு வகையில உலகமயமாக்கல் திறந்து விட்ட கேட்டினுடைய பலன் கூட சொல்லலாம். அந்த சாதிய ஒடுக்குமுறை இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதுங்கிற விஷயம். அப்படி கிடைச்சாலும் சாதிய புத்தி துரத்துது. இது போக வரி, பொருளாதார வரி துரத்துது. இப்ப அந்த பிள்ளை என்னதான் முன்னேறி தன்னுடைய திறமையை அவங்க காமிச்சாலுமே இப்ப 15 லட்ச ரூபா கட்டுறதுக்கு எங்க போவாங்க? இதே இது நல்ல பணம் இருக்கக்கூடிய ஒரு உயர் சாதி பொண்ணு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இது உடனே கிடைச்சிரும். இனி அடுத்து அருணாவுக்கு ஏற்பட்ட நிலையை பார்த்து அந்த பொண்ணோட சொந்தக்காரங்களோ வேற யாரோ ஒரு சாதாரண பொண்ணு நமக்கு கிடைச்சாலும் வரி கட்டி தான் போகணுமா, அப்போ அது ரிஸ்க் தான், நம்மளாம் அவ்வளவு சீக்கிரம் திறமை இருந்தாலும் முன்னேற முடியாதுன்னு அவங்கள வந்து இது பண்ண பின்னடைவை தள்ளும்ல. புரியுதுங்களா? இதை என்கரேஜ் பண்ண புரியுங்க. வரிங்கிறது எவ்வளவு ஆபத்துங்கிறது புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வெளிப்படையா இப்ப அருணாக்கு 60 லட்ச ரூபா வீடு கிடைச்சிருச்சு. 60 லட்ச ரூபா வீடு எப்படி கிடைக்கும்? 15 லட்ச ரூபாய் டாக்ஸ் கட்டினா தான் கிடைக்கும். இப்போ வரையும் அவங்களால வீடு வாங்க முடியல. அதே மாதிரி தான் செஸ் சாம்பியன் ஜெயிச்சார் குகேஷ், அவருக்கும் இவ்வளவு கோடி கட்டினாதான் கிடைக்குங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து அது ஒரு விமர்சனமாகி நம்ம ஜீவா டுடேலேயே அது குறித்து ஒரு வீடியோ போட்டோம். ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப இந்த வரிங்கிற அமைப்பு எவ்வளவு மோசமானதாக இருக்குன்னு பாருங்க. இந்த வரிங்கிற அமைப்பு அரசை நடத்துவதற்கு, அரசுங்கிறது மக்கள் சேர்ந்தது. எந்த மக்கள்? உழைக்கும் மக்கள் சேர்ந்தது. இந்த மண்ணிற்கு உற்பத்தியை தருகின்ற மக்கள் உழைப்பை சேர்ந்ததுதான் அரசு. ஆனால் உழைக்கும் மக்களிடமிருந்து ஒரு பைசா விடாம அவன் கோணத்தை உருவதற்கு பேர் வரி கிடையாது. இங்க வந்து உட்கார்ந்து சாப்பிடுவதற்கென்றே ஒரு வர்க்கத்தை உருவாக்கி அந்த 2% 3% ஆட்கள் முதலாளிகளா மாறிட்டே போவாங்க. அவங்க வம்சம் சம்பாதிச்சுட்டே போகும். முதல் தலைமுறை பணக்காரனா வரான், முதல் தலைமுறை படிச்சவனா வரான், முதல் தலைமுறை இந்த நுகர்வு உலகத்துக்குள்ள நுழையிறான். அவனை அப்படியே நசுக்கி புழிஞ்சு இனிமே வளர்ந்துடாதங்கிற இன்னொரு புறம் ஒரு சாதிய கட்டுமானத்தை நிறுவக்கூடிய அமைப்பாதான் இந்த வரிங்கிற அமைப்பு இருக்கு. இதில் மிகப்பெரிய பொருளாதார சூறையாடல் இருக்கு. சாதிய படிநிலையை அப்படியே மெயின்டைன் ஆயிரணும், அவன் ரொம்ப பணக்காரன் ஆயிடக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கு. ஏற்கனவே பணம் படைத்தவர்கள் மேலும் மேலும் கோடீஸ்வரர்களாகி வரி சலுகை பெற்று வங்கிகள் மூலம் ஆதாயம் பெற்று அவர்கள் தொடர்ந்து இந்த நாட்டினுடைய கார்பரேட் வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை நிறுவுவதற்கு வாய்ப்பாகத்தான் வரி இருக்கு. இன்னும் சொல்லப்போனா கிரானிக் கேபிட்டலிசத்தை ஊக்குவிக்கும் விதமாகத்தான் தொடர்ச்சியாக இந்த வரி விதிமுறைகள் இருக்கு. இதைத்தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த GST council அது இதெல்லாம் போட்டு செய்யறாங்க. என்னை பொறுத்தவரை வரி விதிப்பு முறைங்கிறது ஏழைகளை பாதிக்காதவர்களாகவும் அதிகமாக நுகரக்கூடிய பொருட்களுக்கு வரி விதிக்கக்கூடாததாகவும் இருக்கணும். எல்லா மாநிலங்களுக்கு தன்மை ஏற்பால வரி இருக்கணும். அந்தந்த மாநிலங்கள் தங்கள் மாநிலத்துக்குள் விடுகின்ற வரியை தீர்மானிக்கிற இடத்தில் அந்தந்த மாநிலங்கள் இருக்கணும். இதைத்தான் நம்ம மாநில சுயாட்சியில கேட்டோம். அந்த உரிமை என்று நம்ம கைக்கு வருதோ, வரி விதிக்கின்ற உரிமை, நமது மாநிலத்திற்கான வரி விதிக்கின்ற உரிமை அந்த மாநில அரசுக்கு இருக்கணும். அதை நோக்கிய விழிப்புணர்வுடன் நாம் செயல்பட வேண்டும். இது ஏதோ நம்ம அரசினுடைய பணி மட்டும் இல்லை, இங்க இருக்க திமுக அதிமுக பணி மட்டும் இல்லை, ஒவ்வொரு தமிழனும் என் தமிழ்நாட்டுக்கான வரியை, சுயநிர்ணய உரிமையை நாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த அரசியலை கையில் எடுங்க. இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார், இதைத்தான் அறிஞர் அண்ணா கேட்டாரு. அந்த அரசியலை மீண்டும் மீண்டும் அந்த மாநில சுயாட்சினா என்னன்னு பேசுங்க. நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு அது குறித்து பேசிட்டு இருக்காரு. PTR Palanivelrajan அதுதான் சொன்னாரு, முன்னாள் நிதியமைச்சர். இவங்களுடைய கருத்துக்கள்லாம் என்ன?
இது தயவு செய்து ஏதோ ஒரு கட்சி கருத்தா பார்க்காம ஒட்டுமொத்த மாநிலத்திற்காக இவர்கள் பேசுகிறார்கள். அந்த அரசியல் விழிப்புணர்வுடன் நாம் இருந்தால் மட்டுமே இது போன்ற பொருளாதார தாக்குதல்களை நாம் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.